கட்டி போட்டுருங்க, சரிங்களா? அப்புறம் நீங்கள் இவ்வளவு பசும்பாலை முகத்தில் தேய்ச்சி குளிங்க. இத்தனையே பசும்பால் போதும். காப்பிக்கு காய்ச்சும் போது ஒரு அரை ஸ்பூனை உள்ளங்கையில் ஊற்றி முகத்தில் தேய்ங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. ஒரு பேக்கெட்டு உப்பு வாங்குங்க. 3 4 10 13 19 20 25 5 2 7. ரேணுகாதேவி, நீங்கள் வந்து அருகில் விநாயகர் கோயில் இருந்தால் தினமும் போய் அவரை 3 சுற்று சுற்றி கும்பிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் கொண்டு அவர் பாதத்தில் போட்டு கும்பிடுங்க. செய்வீங்களா? கடன் தீந்துரும். நான் சொன்னதை பூரா செய்யுங்க, தீந்துரும். நான் திருநெல்வேலி மாவட்டம்மா. Have a great day. ஓ, ஆதித்யாவா? Thank you thank you. Very good very good. Why so late? Close பண்ணுற நேரம் வந்திருக்கீங்க ஆதித்யா. நீங்கள் திருத்தங்கல்னு சொன்னீங்க ஸ்ரீகிருஷ்ணா, ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கீங்க. நாராயணரை பார்த்துக்கிட்டே இருக்கலாமே. லக்ஷ்மி நாராயணரை வணங்குனீங்கன்னாலும் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். நாராயணர் மடியில் லக்ஷ்மி வச்சுருப்பார். அந்த படத்தை வீட்டில் வச்சு வணங்குனீங்கன்னாலும் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். லக்ஷ்மி நரசிம்மரை வச்சு கும்பிட்டீங்கன்னாலும் அப்படிதான். நேரலையை முடிக்க வரட்டுமா? கேள்விகள் கேட்டு கோபாலகிருஷ்ணன் முடிச்சிட்டிங்களா? நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க, நல்லாயிருவீங்க. உங்கள் பொண்ணை லக்ஷ்மி நரசிம்மர் படம் வச்சு கூட கும்பிட சொல்லலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
கோபாலகிருஷ்ணன் சார் வந்து உங்கள் பொண்ணை, நீங்கள் உங்கள் பொண்ணை நான் லட்சுமி நரசிம்மர் படம் நீங்கள் ஃபோட்டோ கடையில் வாங்கி கொடுங்க. அதை பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் மருமகன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. வேலைக்கு போக தொடங்கிடுவார். மீரா கல்யாண குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் பைரவரை தேய்பிர அஷ்டமி தோறும் போய் கும்பிடுங்க. செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு உங்கள் பெண்ணு மருமகன் பேர் நட்சத்திரம் சொல்லி, தேங்க்யூப்பா, thank you. பொண்ணு பையன் மருமகன் பேர் நட்சத்திரம் சொல்லி தேய்பிர அஷ்டமி தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு கும்பிட்டுக்கிட்டே வாங்க. தன்னை போல் நடக்கும். பிள்ளை பேர் வந்துடும். சளைக்காமல் செய்யணும். நல்லது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை வேற. கோபாலகிருஷ்ணன் சார், நீங்கள் வந்து பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பொண்ணுக்கு லட்சுமி நரசிம்மர் படம் ஃபோட்டோ கடையில் கேளுங்க. அதை வாங்கி சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி கும்பிட சொல்லுங்க. சுந்தரகாண்ட புஸ்தகத்தையும் வாங்கி பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. குறைகள் எல்லாம் தீரும்.